தமிழகத்தில் வந்து சட்டசபையில் வந்து நம்ம அல்லேலூயா அமைச்சர் sekar babu சொல்லியிருக்காரு, 352 கோயில்கள், 1000 வருடங்கள் பழமையான 352 கோயில்களுக்கு வந்து 525 கோடி நிதி ஒதுக்கி சீரமைப்பு பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு இதுல வேற பெருமையாக சொல்லிக்கிறார். தமிழக பஞ்சாயத்துக்களின் முதல்வர் வந்து வருஷத்துக்கு 100 கோடி ஒதுக்குனாராம் இந்த சீரமைப்பு பணிக்காக. ஆனா போன ஒரு 15 நாளைக்கு முன்னாடி, 15 20 நாளைக்கு முன்னாடி செய்தித்தாள்கள்லாம் வந்துருச்சு, தொலைக்காட்சிகள்லாம் வந்துருந்துச்சு. 1000 கோடிக்கு மேல வந்து சர்ச்சைகளுக்கு மசூதிகளுக்கு ஒதுக்கியிருக்காரு. அதை போய் நேரில் வேற பார்வையிட போயிருந்தார் நம்ம தமிழக பஞ்சாயத்துகளின் முதல்வர். ஆனா அதெல்லாம் நேரில் பார்வையிடுவாங்க, அதெல்லாம் வந்து உறுதிப்படுத்துவாங்க. ஆனா நமக்கு மட்டும் வாயிலே வடை சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா இந்துக்களோட தலையெழுத்து அதுதான். இந்த திராவிட முன்னேற்ற கழக, இந்து விரோத திராவிட முன்னேற்ற கழக அரசு நடக்கிற இடத்துல இதுதான் நம்ம நிலைமை. பல்லாயிரக்கணக்கான கோவில்கள் ஒரு கால பூஜையின்றி தவித்துக் கொண்டிருக்கின்றன. நம்முடைய தெய்வங்கள் தவித்துக்கிட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் திமுக ஓட்டு போட்ட நீங்க தான். பல லட்சம் ஏக்கர் நிலங்கள் காணாம போயிருக்கின்றன. அறநிலையத்துறைக்கு சொந்த இந்து கோயில், நம்ம கோயில்களுக்கு சொந்தமான பல லட்சம் ஏக்கர் கணக்கான நிலங்கள் வந்து காணாம போயிருக்கின்றன. அதற்கு காரணம் நீங்க தான், இந்த திருட்டு திமுக அரசு ஓட்டு போட்டதுனால. அதனால இவங்க என்ன செய்யறாங்க, ரொம்ப தைரியமா வந்து பொய்யை வந்து சொல்லிட்டு இருக்காங்க, எங்க வேணாலும் சொல்லலாம் அப்படின்ட்டு. ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த 3000 கோயிலுக்கு மேல வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம்ட்டு. அவங்களுடைய நிதியில கிடையாது. பக்தர்கள்ட்ட வழிப்பறி செய்தும் பிச்சை எடுத்தும் வாங்கிய பணத்தில் தான் அந்த கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்கே தவிர அரசு நிதியிலிருந்து கிடையாது. இப்போ இவங்க அரசு நிதின்னு சொல்லியிருக்காங்க. அரசு நிதி வந்து அந்த கஜானாவே காலியாக கிடக்குன்னு சொல்லிட்டு பல முறை சொல்லியாச்சு. ஏன்னா இப்போ கூட ஒரு 20 நாளைக்குள்ள பார்த்தீங்கன்னா, 20 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அந்த செவிலியர்களுக்கு, அந்த நர்ஸு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் போட வக்கு இல்லையா அப்படின்ட்டு நீதிமன்றமே கேள்வி கேட்டுருந்துச்சு. அப்ப கஜானாவை காலி செய்து வைத்துக்கொண்டு சர்ச்சுக்கு 1000 கோடி கொடுக்குறாங்க, இங்க வந்து இந்துக்களுக்கு வந்து 500 கோடி 465 கோடி இன்னும் ஒதுக்கணும்னு சொல்லிட்டு வாயில வடை சுட்டுட்டு இருக்காரு இவர். உண்மை என்ன, பல லட்சக்கணக்கான ஏக்கர்களை பறி கொடுத்திருக்கிறோம். பல கோயில்கள் வந்து வருமானங்கள் கொள்ளை போகின்றன. திருத்தணி கோயில்ல பல கோடி வருமானம் வருது, திருச்செந்தூர்ல பல கோடி வருமானம் வருது. இந்த பணங்கள்லாம் எங்க போயிட்டு இருக்குது? ஆனா உண்மையிலேயே இருக்கும் நிலங்களை வந்து பராமரித்தாலும் நம்முடைய அந்த கோயிலுக்கு வர வருமானத்தை வந்து சரியா பயன்படுத்தினாலே கோயில்களிலும் 3 கால பூஜைகள் கண்டிப்பா நடைபெறும். அந்த அளவுக்கு வசதியா இருக்கு. அந்த அளவுக்கு நம்முடைய முன்னோர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க நிலத்தையும் பணத்தையும். ஆனா இவங்க உட்காந்துக்கிட்டு இருக்கிற ஏமாத்திட்டு வாயில வட சுட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? நம்புறியா நம்பலையா அப்படின்ட்டு sekar babu கேட்டாங்கன்னா 200 வாங்குற கொத்தடிமைகள் நம்பலாம். நம்மளை போல வந்து இந்துக்கள் நம்ப போறது கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொடுமைகளுக்கு, இந்த அராஜகத்திற்கு, இந்த பல ஆலயங்கள், இந்த திமுக அரசு வந்த பல ஆலயங்கள் இடிக்கப்பட்டது. இப்ப பல ஆலயங்கள் வந்து கேட்பாரிட்டு கிடக்குது. இப்ப இந்த மாதிரி வாயில வடை சுட்டுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் திமுக ஓட்டு போட்ட இந்துக்கள். நீங்க திருந்தலன்னு வச்சுக்கிட்டுங்களேன், வருங்காலம் உங்க தலைமுறை போறதுக்கு கோயில் இல்லாம போயிரும் பாத்துக்கிடுங்க. இப்படி வாயில வடை சுட்டு எல்லாத்தையும் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால நாம் நமது கோயில்களை பாதுகாக்கணும்னு நினைச்சா நம்ம தான் ஒழுங்கான முடிவு எடுக்கணும். 2026 தேர்தல் வருது, நம்ம தெளிவா இருப்போம். ஏன்னா கே நேரு சொல்லியிருக்காரு, நான் நெத்தியில திருநீர் பூசி இந்து ஏமாத்திருவேன்ட்டு. டிஆர் பாலு சொல்லியிருக்காரு, நான் வந்து பல ஆயிரக்கணக்கான கோயில், பல நூற்றுக்கணக்கான கோயில் இடிச்சு தான் ஆட்சி இது பதவிக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்முடைய முன்னோர்கள் ஏமாந்தது போதும், நம்ம இதுக்கு முன்னாடி ஏமாந்தது போதும். இனிமேல் தெளிவாக இருப்போம். இளைய தலைமுறையை காப்போம், நம்முடைய கோயில்களை காப்போம்.